கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். செய்தியின் தலைப்பு, யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு எட்டாம் வசனம். தாவீது அரசன் விசுவாச வார்த்தைகளை சொல்வதை நாம் இங்கு பார்க்க முடியும். நாம் முயற்சி எடுக்கும் காரியங்களில் தோல்வி அடைந்த பின்பு எனக்கு அதிர்ஷ்டமில்லை என்றும் நாம் கூறுகிறோம். அநேக நேரங்களில் பிசாசு தான் என் வாழ்க்கையை கெடுக்கிறான் என்று பிசாசின் மேல் குற்றம் சாட்டுகிறோம். இல்லாவிட்டால் யாரோ எனக்கு மந்திரம் பண்ணினார்கள் என்றும் கூறுகிறோம். ஆனால் தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்க ஏனோ அநேகருக்கு மனமில்லை. ஒரு தேவ மனிதன், அதாவது தேவனோடு நெருங்கி வாழும் ஒரு விசுவாசியோ அல்லது ஊழியக்காரரோ ஒருவனை பிசாசோ மந்திரமோ மேற்கொள்ளவே முடியாது. எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிக்கிறோம், ஒரு தீர்க்கதரிசி பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி இஸ்ரவேலை சபிப்பதற்காக வந்தான் என்றும் அவன் வாயில் ஆசீர்வாதமே அல்லாமல் வேறு ஒன்று சொல்ல முடியவில்லை என்பதையும் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, சபிக்க வந்தவனை ஆசீர்வாதம் கூற வைத்த தேவன், அந்த தேவன் இன்னும் உயிரோடு இருக்கிறார். நாம் விசுவசிக்க வேண்டும். ஆடுகளின் பின்னால் அலைந்து திரிந்திருந்த தாவீதை அரசனாக மாற்றினவர் நம் தேவன். உங்கள் வாழ்விலும் உங்களுடைய உயர்விலும் அவர் கண்டிப்பாய் உயர்த்துவார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் பிள்ளைகளை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். விசுவாசத்துடன் நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தர் எனக்காகவும் என் பிள்ளைகளுக்காகவும் யாவையும் செய்து முடிப்பார் என்று தேவனிடத்தில் உங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்கள். தேவன் உங்கள் விசுவாசத்தை கண்டு உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். எனக்கு அருமையானவர்களே, எப்போதும் தேவன் நம் வாழ்வில் கிரியை செய்ய முடியும் என்று வேதத்தை படித்தபோது யாத்திராகமம் பதினான்கு பதினாலில் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்கிறார். நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்தில் தேவன் நமக்காக யாவும் செய்து முடிக்கும் தேவன் என்பதை இன்னும் அதிகமாக உணர முடிந்தது. எனக்கு அருமையானவர்களே, ஜெபத்தில் தரித்திருங்கள். உங்கள் வாழ்வில் மற்றும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வில் தேவன் யாவையும் செய்து முடிப்பார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் பார்க்கும்போது தேவன் பின் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை, மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். இந்த வசனத்தை நீங்கள் பாருங்கள். தேவன் துணையை உருவாக்கினவர், வாழ்க்கை துணையாக ஏற்படுத்தினவர். இவ்விதமான ஒரு தேவன் நமக்கு உண்டு. அவர் நம்மை கைவிட மாட்டார். நிச்சயமாக அவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுக்கோ அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கோ தேவனே எல்லா தேவைகளையும் சந்திக்க வல்லவராயிருக்கிறார். எனவே உங்கள் ஜெபத்தில் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி அறிக்கை செய்யுங்கள். தேவ சமூகத்தில் இந்த வார்த்தைகள், விசுவாச வார்த்தைகளை உறுதிப்படுத்தி உங்கள் ஜெபத்தில் சொல்லுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று. அது விசுவாச வார்த்தை. அந்த வார்த்தை நாம் சொல்லும் பொழுது கர்த்தர் கிருபை செய்வார், தோல்விகளை எடுத்து போடுவார். எல்லா விதத்திலும் அவர் கிருபை செய்வார். தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நாம் செயல்படுவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.